श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் 35. அல்பஸ்ருதைரபி ஜனைரனுமீயசே த்வம் ரங்கேச பாது நியதம் நிகமோபகீதா சாரம் ததர்த்தமுபப்ரஹ்மயிதும் பிரணீதம் ராமாயணம் தவ மஹிம்னி யத பிரமாணம். பதபதார்த்தம். ஹே ரங்கேஷ பாது, வாராய் ஸ்ரீ ரங்கநாதனுடைய பாதுகையே, துவம் நீ, அல்பஸ்ருதைரபி கொஞ்சம் வேதாத்தியனம் பண்ணியிருக்கின்ற, ஜனைரபி ஜனங்களாலும், நிகம வேதங்களாலே, உபகீதா சொல்லப்பட்டவளாக, அனுமீயசே ஊகிக்கப்படுகிறாய். யதஹ யாதொரு காரணத்தினால், சாரம் மிக உயர்ந்ததான, ததர்த்தம் அந்த வேதத்தினுடைய அர்த்தத்தை, உபபிரம்மயிதும் நன்றாக தெரியப்படுத்துவதற்காக, பிரணீதம் செய்யப்பட்டிருக்கின்ற, ராமாயணம் ஸ்ரீமத் ராமாயணமானது, தவ உன்னுடைய, மகிம்னி பெருமை விஷயத்தில், பிரமாணம் தெரியப்படுத்துவதாயிருக்கின்றதோ அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல எல்லாம் ராமாயணத்துலேயும் மகாபாரதத்துலேயும் பாதுகையோட பெருமை பேசப்பட்டதுன்னார். தெளிந்த புத்தி உடையவர்களால் பார்க்கவும் முடியும் அப்படின்னார். அந்த தெளிந்த புத்திக்கு நமக்கு என்ன வேணும்னா திருமுகப்பாசுரமும் ஆச்சாரிய அனுகிரகமும் சத் சம்பிரதாயமும் வேணும்னு பெரியவாளோட வியாக்கியானங்கள் நம்ம பார்த்தோம். இப்போது இந்த ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் இதிகாசம் தானே. இதிகாசத்தில் பாதுகையோட பிரபாவம் சொல்லப்பட்டிருக்கு, வேதத்தில் சொல்லியிருக்கோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போது சுவாமி அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் அமைச்சிருக்கார். இதில் சுவாமியோட அந்த தார்க்கிக ஞானம் பாருங்கோ. இப்போது ஒரு ஒரு கேள்வியாக அவர் கேட்குறார், அதுக்கு இவ பதில் சொல்லிகிட்டே வரா மாதிரி இருந்ததுன்னா எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ ராமாயணத்தில் பாதுகையோட பெருமை இருக்கா? இருக்குது. ராமாயணம்ன்றது வேதத்தை பற்றியும் அதோட அர்த்தத்தையும் விளக்க வந்தது தானே? ஆமாம். அப்போது ராமாயணம்ன்றது வேதத்தோட வியாக்கியானம்னு சொல்லலாமா அப்படின்னா ஆமாம் சொல்லலாம். அப்போது வியாக்கியானத்தில் இதோட பெருமை பேசப்பட்டிருக்குன்னா அப்போ மூலத்துலேயும் இந்த பாதுகையோட பெருமை பேசப்பட்டிருக்கும் தானே அப்படின்னா ஆமாம். ஆக வேதத்துலேயும் பாதுகையை பற்றி பேசப்பட்டிருக்கு. அதனால தான் வேதத்தோட வியாக்கியானமாக வரக்கூடிய ராமாயணத்துலேயும் மகாபாரதத்துலேயும் கூட பேசப்பட்டிருக்கு. மூலத்தில் இல்லைன்னா வியாக்கியானத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால மூலத்தில் இருக்கவே தான் இது வந்திருக்கு. ஆக வேதத்துலேயும் பாதுகையோட பிரபாவமானது சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அனுமீயசே ஊகிக்கப்படுகிறாய். யாதொரு காரணத்தினால் மிக உயர்ந்ததான வேதத்தினுடைய அர்த்தத்தை நன்றாய் தெரிவிப்பதற்காக செய்யப்பட்டிருக்கிற ராமாயணமானது உன்னுடைய பெருமையை பேசுறது அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். அபயப்பிரதான சாரத்தில் சுவாமியே சாய்ச்சிருப்பார், புண்ணியம் வேதைஷ்ட சம்மிதம். அதாவது ஒரு தராசு தட்டை எடுத்துட்டு அதில் ஒரு பக்கத்தில் ராமாயணத்தையும் இன்னொரு பக்கத்தில் 4 வேதத்தையும் வச்சா துல்லியமாக இருக்குமா, அவ்வளோ சமமாக இருக்குமா. அதாவது வேதவேத்யம் பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசாதாசித் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. அதாவது ராமன் வந்து பூமியில் ராமனா, பெருமாள் வந்து ரங்கநாதன் பூமியில் ராமனா பிறக்கணும்னு முடிவு பண்ண உடனே வேதமானது ராமாயணமாக பிறந்துதான். ஆக வேதம் வேற இல்லை, ராமாயணம் வேற இல்லை. அதோட அர்த்தத்தை விளக்கி சொல்லறதுக்காக வந்தது தான் ராமாயணம். ஆக வேதத்தில் பாதுகையோட பிரபாவம் பேசப்பட்டிருக்கான்னா கண்டிப்பாக பேசப்பட்டிருக்கும். ஏன்னா ராமாயணத்தில் பேசப்பட்டிருக்கு. அதனால் வேதமும் பாதுகையோட பிரபாவத்தை கண்டிப்பாக பேசியிருக்கும். பேசினதுனால தான், மூலத்தில் இருக்கிறதுனால தான் அதோட வியாக்கியானமான இந்த ராமாயணத்துலேயும் அது தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் பாதுகையோட பிரபாவமானது வெறும் இதிகாசங்களில் இருக்கிறது மட்டும் கிடையாது, அது வேதத்துலேயும் சொல்லப்பட்டது தான் அப்படின்னு சுவாமி இங்கே நமக்கு அதை ஒரு தார்க்கிகமாக அது வந்து ஒரு எப்படி அந்த லாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டுன்னு இல்லையா, அந்த மாதிரி சுவாமி வந்து இதில் இருக்குன்னா அதுலேயும் கண்டிப்பாக இருந்திருந்தாதானே இதில் வந்திருக்க முடியும்னு சுவாமி நமக்கு தெரியப்படுத்துகிறார். ஆக பாதுகையோட பிரபாவமானது ஏதோ ஒரு டாபிக் நான் எடுத்துட்டேன் அதுக்காக பேசுகிறேன்றது கிடையாது. பாதுகையோட பிரபாவமானது வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட பாதுகையோட பிரபாவத்தை தான் இப்போ நான் இதில் சொல்ல போகிறேன்னு சுவாமி சாய்க்கிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.